மத்தூர் ஒன்றியத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் வாலிப்பட்டி, கே எட்டிப்பட்டி ஆகிய ஊராட்சிகளுக்கு பெரம்பலூர் அரசு சமுதாய கூடத்தில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு சேவைகள் கொண்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்ல கண்ணால் தலைமை வகித்தார். மத்தூர் திமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் குண வசந்தரசு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பரந்தாமன் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தனர். முகாமில் வட்டார வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இதில் மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, கலைஞர் கனவு இல்லம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் மனுக்களை வழங்கினர். முகாமில் மண்டலத்துறை வட்டார வளர்ச்சி அலுவலர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் லோகாம்பிகை, பிரேம்குமார், மத்தூர் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் விஜயலட்சுமி, மாவட்ட மீனவர் அணி துணை அமைப்பாளர் குமார், சபிதா சேட், குமார், மேஸ்திரி சங்கர், ஒன்றிய வர்த்தக அணி அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, கிளை செயலாளர் வீரமணி மற்றும் திமுக கழக உறுப்பினர்கள், பல்வேறு அரசு துறை அலுவலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை வாலிப்பட்டி ஊராட்சி செயலர் மாது, கே எட்டிப்பட்டி ஊராட்சி செயலர் ஆனந்தன் ஆகியோர் செய்திருந்தனர்.